Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழ்நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஜக இப்போ வந்து அண்ணாமலை தலைவராக இருக்காப்புல. இப்போ பெரும்பாலும் அண்ணாமலை மாற்றப்படுவாரா, வானதி வருவாங்களா வந்து போட்டு ஓடிட்டு இருக்காரு. பாஜக வந்து அண்ணாமலையை வந்து இருக்கட்டும் அப்படின்றது பார்க்குறாங்க போல இருக்கு. அதனால தான் அண்ணாமலை இருக்காப்புல. அண்ணாமலை மாரி லூஸு மென்டல் வந்து வேறு யாரும் இல்லை. இப்போ வேறு யாருன்னா தலைவரை நியமித்தாங்கன்னா இப்படி லூசுத்தனமாக கிறுக்குத்தனமாக வந்து ஊடகங்களில் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. இப்போ அண்ணாமலையை பற்றி பேசிகிட்டே இருக்கணும். அதாவது சாவு வீடு இருந்தாலும் நான் தான் பிணமாக இருக்கணும், கல்யாண வீடாக இருந்தாலும் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க இல்லையா? அதே மனநிலையோடு தான் அண்ணாமலை வந்து இந்த ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. அவரை பற்றி பேசிகிட்டே இருக்கணும். ராஜினாமா பண்ண போகிறாப்புல, அமெரிக்காவுக்கு போகிறாரு. பொய் பித்தலாட்டங்கள் மூலியமாக தான் அரசியல் அதிகாரத்தை இவங்க வந்திருக்காங்கன்னும் போது அது போன்ற நபர்களை தான் இவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் தலைவர்களாக நியமனம் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் தான் அண்ணாமலையை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அண்ணாமலைக்கு அடுத்தது இன்னொருத்தர் நியமனம் பண்ணுறாங்கன்னா அதை விட பெரிய பொய்யனாக இருக்கணும். அப்போ அதை விட பெரிய பொய்யன், பெரிய ஒரு ட்ரெண்ட் மாஸ்டர்னு சொன்னால் கூல் சுரேஷ் தான். ஜோக்கர் மாரி பண்ணி ட்ரெண்ட்டு, அதாவது வீடியோ ட்ரெண்ட் பண்ணுவார். அதேமாரி தான் வந்து அண்ணாமலை வந்து ஒரு ட்ரெண்டாக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர ஒரு அரசியல் தெளிவுள்ள நபராக.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்முடைய tada rahim அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
தமிழ்நாட்டில் திமுகவோட ஆட்சி இருக்குதோ அதே போல் பாஜகவுடைய ஒரு சில மாற்றங்களும் எதிர்பார்க்கப்படுது சார். இப்போ பாஜக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன அடுத்த நகர்வு இருக்க போகுது சார்?
தமிழ்நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஜக இப்போ வந்து அண்ணாமலை தலைவராக இருக்காப்புல. இப்போ பெரும்பாலும் அண்ணாமலை மாற்றப்படுவாரா, வானதி வருவாங்களா, இவங்க வருவாங்களா, அவங்க வருவாங்களா, கருநாகராஜன் வருவாரா அல்லது நயினார் நாகேந்திரன் வருவாரா, இப்படி பலவிதமான தலைப்புகளில் வந்து ஊடகங்கள்லையும் வலைதள தொலைக்காட்சிகளையும் தலைப்புகளாக வந்து போட்டு ஓடிட்டு இருக்காரு. ஆனாலும் மத்திய பாஜக என்ன முடிவு பண்ணுதோ அவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து தலைவராக இருக்க முடியும். இதுதான் வந்து யதார்த்தம். ஏன்னா தேசிய கட்சிகளில் வந்து மாநிலத்தில் வந்து என்னதான் எதிர்ப்பு வந்தாலும் மத்தியில் இருக்கக்கூடிய அவங்க மெயின் பாடி வந்து அறிவிக்கக்கூடிய நபர்கள் தான் தலைவர்களாக தொடருவாங்க. அதுதான் அது காங்கிரஸ், பாஜக, பகுஜன் சமாஜ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே அப்படி தான். தேசிய கட்சிகளை பொறுத்தவரையிலும் அவங்க முடிவு பண்ணி அறிவித்தாங்கன்னா அவங்க தான் வந்து இங்கே தலைவராக நீடிப்பாங்க. அந்த வகையில் வந்து பாஜக வந்து அண்ணாமலையை வந்து இருக்கட்டும் அப்படின்றது பார்க்குறாங்க போல இருக்கு. அதனால தான் அண்ணாமலை இருக்காப்புல.
இப்போ அண்ணாமலையோட தேவை எந்த அளவு சார் பாஜக இருக்கு இருக்கு தமிழ்நாட்டில்?
இல்லை, அண்ணாமலை மாரி லூஸு மென்டல் வந்து வேறு யாரும் இல்லை. இப்போ வேறு யாருன்னா தலைவரை நியமித்தாங்கன்னா இப்படி லூசுத்தனமாக கிறுக்குத்தனமாக வந்து ஊடகங்களில் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. இப்போ நயினார் நாகேந்திரன் வந்தால் கூட அந்தமாரி ஒரு லூஸ்தனமாக கிறுக்குத்தனமாக பேச மாட்டார். அதேமாரி தமிழிசை த அவங்க வந்தாலும் பண்ண மாட்டாங்க. வேறு யார் வானதி வந்தாலும் அந்தமாரி லூஸ்தனமாக பண்ண மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூரில் போய் உட்காந்துக்கிட்டேன், திமுக நமக்கு பிடிக்காதுன்றதுக்காக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் வந்து ஹீட் அதிகமாகிடுச்சு கோயம்புத்தூரில். அதனால் பாராளுமன்ற தேர்தலில் நான் ஜெயிச்சுன்னா இந்த ஹீட்டை குறைப்பேன்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு ஒரு பைத்தியம் வந்து வேறு யார் இருக்காங்க பாஜக? அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். ஆக மொத்தம் அண்ணாமலையை நீங்கள் எப்படி ஒப்பிடணும்னு சொன்னீங்கன்னா, கூல் சுரேஷ்னு ஒரு நடிகர் இருக்காப்புல. அவர் ஏதாவது யார் படம் ஓடினாலும் போய் படம் பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுவார், திடீர்னு எதனா ஒரு வேஷம் பொம்பளை வேஷம் போடுவாப்புல, இல்லை ஏதாவது ஒரு ஜோக்கர் மாதிரி பண்ணி ட்ரெண்ட்டு, அதாவது வீடியோ ட்ரெண்ட் பண்ணுவார். அதேமாரி தான் வந்து அண்ணாமலை வந்து ஒரு ட்ரெண்டாக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர ஒரு அரசியல் தெளிவுள்ள நபராக நான் அண்ணாமலையே இது நாள் வரையும் பார்க்கல நான்.
அண்ணாமலை வந்து கட்சியை வந்து விலக போறார் அப்படின்னு பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலை வந்து அவருடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டாரு, அண்ணாமலை வெளிநாடு போக போறாரு, படிக்க போறாரு, இனிமேல் அரசியல் இருக்க மாட்டாரு அப்படிங்கிற பேச்சுவார்த்தை எல்லாம் போயிட்டு இருக்கு சார். இதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, இது வந்து இந்த ட்ரோலை வந்து அண்ணாமலையே வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு ஐடி விங்கை ஒன்று உருவாக்கி அது பெங்களூரில் வந்து ஒரு முந்நூறு நானூறு பேர் இயங்குறாங்க. அவங்களாம் இந்த ட்ரோலெல்லாம் உருவாக்குறாங்க. அதாவது அண்ணாமலையை பற்றி பேசிகிட்டே இருக்கணும். தப்பு ஒன்று தப்பாக பேசணும், இல்லை நல்லது பேசணும். அதாவது சாவு வீடு இருந்தாலும் நான் தான் பிணமாக இருக்கணும், கல்யாண வீடாக இருந்தாலும் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க இல்லையா? அதே மனநிலையோடு தான் அண்ணாமலை வந்து இந்த ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. அவரை பற்றி பேசிகிட்டே இருக்கணும். ராஜினாமா பண்ண போகிறாப்புல, ராஜினாமா அமெரிக்காவுக்கு போகிறாரு, வாட்சு எல்லோரும் வாட்சு கட்டுறாங்க. அது பல கோடிகளாக இருக்கட்டும், சில கோடிகளாக இருக்கட்டும், சில லட்சங்களாக இருக்கட்டும், சில ஆயிரங்களாக இருக்கட்டும், சில நூறுகளாக இருக்கட்டும், வாட்சு இந்த வாட்செல்லாம் வச்சு ட்ரோல் பண்ணுற அளவுக்கு வந்து அவங்க பாஜக ஐடி விங் இருக்குதுன்னு சொன்னால் அப்புறம் வேறு என்ன நம்ம பார்க்க முடியும் சொல்லுங்கள். நம்ம பாஜகவை பொறுத்தவரையிலையும் ஏதாவது ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கணும், செய்திகளை நம்ம தான் இருக்கணும் அப்படின்ற விஷயத்தில் வந்து இப்போ தமிழக அரசியலில் போட்டியே நடக்குதுன்னு சொன்னால் அது அண்ணாமலைக்கும் கூல் சுரேஷுக்கும் தான் நடக்குது.
அண்ணாமலை அவர்கள் ராஜினாமா கடிதத்தை கொடுத்ததாகவும் அதை வந்து மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஏற்றுக்கொள்ளல, ஆனா நட்டா அவர்கள் எடுத்துக்கொண்டாங்க ஏற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. இதற்கு பின்னால் வந்து தமிழக மூத்த தலைவர்கள் தான் இருக்கிறாங்க, அவங்களாலதான் அண்ணாமலை வந்து ராஜினாமா கடிதம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு சார். அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்களா இருக்கட்டும், அப்ப வானதி ஸ்ரீனிவாஸ் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து இதற்கான நோக்க இதற்கான படிக்கட்டை நோக்கி அமைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
இல்லை, எப்போவுமே வந்து தேசிய கட்சிகளை மாநில தலைவர் ஆகிறதுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்களுக்கு உண்டான சக்திக்கு உட்பட்டு காய் நகர்த்துவாங்க. மத்திய தலைமைக்கு காய் நகர்த்தி அவங்க தலைவர் ஆகணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த வகையில் வந்து நயினார் நாகேந்திரனோ வானதி ஸ்ரீனிவாசனோ இன்னும் பல நபர்களை வந்து அப்படி ஆக வாய்ப்பு இருக்குது. பாஜகவை பொறுத்தவரையிலையும் அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க? இப்போ அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? பாஜகவில் இணைஞ்ச அடுத்த ஒரு சில மாதங்கள்லேயே அவர் மாநில தலைவராக நியமனம் பண்ணார். அண்ணாமலை பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணியிருக்காரா? பாஜகவுக்கு ஆதரவாக போஸ்ட் ஒட்டியிருக்காரா? பாஜகவுக்கு ஆதரவாக ஏதாவது நடந்திருக்காரா? அப்படி பார்த்தீங்கன்னா மூத்த பாஜகவினர் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க.
நமக்கு பிடிக்கலனா கூட எஸ் ராஜாலாம் பார்த்தீங்கன்னா சீனியர் மோஸ்ட் அவர் இல்லைங்களா? அப்போது அவரையெல்லாம் மீறி இப்படி ஒரு நபரை வந்து கர்நாடகாவிலேருந்து ஐபிஎஸ் போலீஸாக இருந்த ஒரு நபரை கூப்பிட்டு வந்து இறக்குமதி செஞ்சு தமிழ்நாட்டுக்கு தலைவராக நியமனம் பண்ணுறாங்கன்னா அதுதான் பாஜக. பாஜகவை பொறுத்தவரையிலும் எப்படின்னா, ஒரு கழுதை கழுத்தில் கூட நாங்கள் கட்டுவோம் பாஜகன்னு சொல்லி அந்த கழுதை கழுத்தில் நாங்கள் கட்டினா கூட மக்கள் அது பின்னாடி போகணும்னு நினைக்கிறாங்க. அது மற்ற மாநிலங்களில் வேணால் நீங்கள் கழுதை க கழுத்தில் இல்லை நாய் கழுத்தில் கட்டி கூட தலைவர்னு சொல்லிட்டு நீங்கள் அறிவிச்சிங்கன்னா அந்த மக்கள் அவங்க பின்னாடி போவாங்க. ஆனால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அது போன்ற நிலை இல்லை. நல்ல ஒரு தெளிவான அரசியல்வாதியாக இருந்தால் கொஞ்சம் அந்த பாஜக பக்கம் போக வாய்ப்பு இருக்கே தவிர, இது போன்ற அண்ணாமலை போன்ற காமெடி பீஸுனால வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றமோ மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போ தமிழக மக்களுக்கு இல்லைன்னு தான் நம்ம பார்க்கணும்.
அண்ணாமலை தலைவராக இருக்காரு, மாநில தலைவரா. அப்படி இருக்கும்பொழுது இந்த மூத்த தலைவர்கள் ஏதாச்சும் ப்ரெஷர் கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார் அவருக்கு? ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காரு. நான் இருபத்தோ இருபது தொகுதிக்கு மேலே வென்று காட்டுவேன் அப்படின்னு சொன்னவர் இப்போ வந்து தோல்வி சந்திச்சிருக்காரு. இப்போ மூத்த தலைவர்கள் எப்படி சார் அதை பார்ப்பாங்க?
காரணம்னா அணுகுமுறைகள் இருக்கு இல்லையா? இப்போ மூத்த தலைவர்களெல்லாம் இவர் வந்து புறக்கணிக்கிறதும், இவர் ஒரு கோஷ்டி அரசியல். இது வரையும் பாஜகவில் பார்த்தீங்கன்னா கோஷ்டி அரசியல்லாம் இருக்காது பெரும்பாலும். அது கட்சி ஆட்சி அதுதான் அவங்களுடைய அரசியலாக இருக்கும். நமக்கு பிடிக்கலனா கூட அவங்களுடைய அந்த விஷயத்தில் நேர்மையாக இருப்பாங்க அவங்க. ஆனால் இப்போ வந்து முழுக்க முழுக்க அது எப்படின்னா அது ஒரு ரசிகர் மன்றம் மாதிரியே கொண்டு போகுது. எல்லாமே வந்து அண்ணாமலை, அதாவது மோடி, அமித்ஷா அல்லது நட்டா போன்ற தேசிய தலைவர்களுடைய புகைப்படங்கள் போட்டு பனியன் போட்டு போகிறதோட அண்ணாமலை பனியன் போட்டு அவர் கூட போய் இப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணுறாங்க. அப்போ என்னென்னா அண்ணாமலைக்கு ஒரு விதமான மிக மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. அவர் வந்து சாதாரணமான நம்ம நபர் இல்லை. அவர் போனார்னா எப்படி நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு கூடுற கூட்டத்தை விட பெரும் கூட்டம் கூடுது இப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடி விங்கை வச்சு இயங்குறாங்க. புரியுதுங்களா? ஆனால் பெரும்பாலும் வந்து தமிழக மக்களே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு வந்து பாதுகாப்பு இருக்குது, இசட் பிரிவு பாதுகாப்பு. இவர் போகும்போது கட்சிக்காரங்களே ஒரு பத்து ஐம்பது காரில் போகிறாங்க, நிர்வாகிகள் வராங்கன்னும்போது அது போகிற இடத்துல வந்து மக்கள் நின்று பார்க்க தான் செய்வாங்க. யார் அது இவ்வளோ பாதுகாப்போட, இவ்வளோ மத்திய அரசு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்போடு வராங்கன்னா அப்போ அண்ணாமலை வராப்புல. இப்படி வந்து ஒரு பவுலாக காட்டிகிட்டு இருக்காரே தவிர அண்ணாமலை தலைவராகிட்டு மிகப்பெரிய ஓட்டு வங்கியெல்லாம் திமுக பாஜகவுக்கு அதிகரிச்சுதான்னு சொன்னால் ஜீரோ தான். அப்படி எதுவும் அதிகரிக்கலை. பாராளுமன்ற தேர்தலில் கூட அந்த பாமகனுடைய ஓட்டுகளெல்லாம் இவர் வாங்கிட்டு மற்றும் தேவர் சமூக வாக்குகள்லாம் வாங்கிட்டு இவர் ஏதோ பாஜகவுக்கு மிகப்பெரிய ஓட்டு வங்கி அதிகரிச்சிட்டா மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க. அது பொய்ன்றது தான்.
இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஒரு இணையமைச்சர் பதவி கூட கிடைக்கல, இதுவும் ஒரு காரணமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் எல்லா இடத்துலையுமே இருக்கு சார்.
இல்லை, ஒரு மாநில தலைவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஏன்னா அது தேசிய கட்சிகளில் அது ஒரு ஒரு ஃபார்மேட் மாதிரியே கொண்டு வச்சுருக்காங்க. ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய நபருக்கு தேசிய கட்சியில் வந்து இதில் வந்து மத்தியில் ஆளும் கட்சியாக இருந்தால் அவங்களுக்கு அமைச்சராகவோ வாய்ப்புகள் இல்லை. இப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். ஒரு கால் இவரை வந்து தலைவராக மாற்றினாங்கன்னா அப்போ இவரை சாந்தப்படுத்துறதுக்காக எதனா ஒரு துணை இணை அமைச்சராக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது கூட கேபினட் கொடுக்க வாய்ப்பு இல்லை. எல்முருகனுக்கு கொடுத்துருக்கிற மாதிரி கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
தமிழக பாஜகவின் அடுத்த நகர்வு எப்படி சார் இருக்கும்? அண்ணாமலை வெளியில போறாரு, ஏதாச்சும் பொறுப்பு தலைவராச்சும் போடுவாங்களா, இல்லை அது எப்படி சார் இருக்கும் இங்க?
இல்லை, அண்ணாமலை போயிட்டான்னா கூல் சுரேஷை மாநில தலைவர் ஆக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா அண்ணாமலைக்கு என்ன செஞ்சானோ அதை அப்படியே இவனும் செய்வான். ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கும். பாஜகவுக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா டெய்லி நம்ம செய்தி தலைப்பு செய்தியாக வருது அப்படின்னு அப்படி தான் பார்க்க முடியும்.
வேற யாராவது சார், அதாவது வானதி சீனிவாசன் அவர்களை போன்றவர்கள் ஏதாச்சும் நெருக்கடி கூட, ஏன்னா நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க, பட் இருந்தாலும் அவங்களை போல பொறுப்பு.
இல்லை, அது பாஜக விரும்புகிறது அப்படி தானே. அவங்க அகில இந்திய அளவுக்கு அவங்களுடைய கட்சியை பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சி கான்ட்ரவர்சி ஏதாவது பொய்யை கூட திரும்ப திரும்ப சொல்லணும். அதன் மூலிமா தான் அவங்களுடைய அரசியலே அவங்க வந்து எப்படி வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு எம்பி கூட இல்லாத போது இன்றைக்கி வந்து பதினஞ்சு ஆண்டுகளை தொடர்ந்து ஆளக்கூடிய நிலைக்கு அவங்க போனாங்கன்னா அவங்களுடைய பிரச்சாரத்தை நீங்கள் முன்ன பின்ன எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து இது நாள் வரையிலும் வந்து மக்கள் நன்மைக்காக மக்கள் முன்னேற்றத்துக்காக எதுவுமே சொன்னதில்லை. பொய் பித்தலாட்டம் தான். ஓ, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வெளிநாட்டில் இந்தியர்களுடைய பணம் வெளிநாட்டில் இருக்குது, அந்த பணம்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு வங்கி கணக்குலையும் பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு பட்டவர்த்தனமாக மக்கள் முன்னாடி பிரச்சாரம் பண்ணார். கடைசியாக என்ன பண்ணிட்டாங்க, தேர்தல் அறிக்கையில் அப்படி சொல்லவே இல்லைன்ட்டாங்க. நம்ம ரங்கராஜ் பாண்டே போன்ற திமுக பாஜக அடிமை கூட என்ன சொல்லிட்டாப்புல, அப்படி பேசவே இல்லை, உங்களுக்கு ஹிந்தி தெரியாது போங்கடா அப்படின்ட்டாரு. ஆனால் ஹிந்தி தெரிஞ்ச ஏபிபி நியூஸே வந்து இது சம்மந்தமாக உள்துறை அமைச்சர்கிட்ட கேள்வி எழுப்புது, நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி பதினஞ்சு லட்ச ரூபாய் ஆளுக்கு கொடுப்பேன்னு சொன்னீங்க, இது இன்னும் கொடுக்கலையா காசு, இது மக்கள் எதிர்பார்க்குறாங்களே அப்படின்னும் போது அது ஒரு ஜும்லா, அது தேர்தல் நேரத்தில் சொல்லக்கூடிய ஒரு இது விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அமித்ஷாவுக்கு சொல் தெரியுது, மோடி வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லி சொன்னார் என்று அமித்ஷாவுக்கு தெரியுது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நம்ம ரங்கராஜன் பாண்டே வந்து முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்கிறார், அப்படி ஒரு சொல்லாடலே நடக்கலை அப்படின்னு சொல்லி இன்ன வரையிலும் அடித்து பேசுகிறாருன்னு சொன்னால், அப்போது இவங்க வந்து கோயாபால்ஸ் பொய் பித்தலாட்டங்கள் மூலியமாக தான் அரசியல் அதிகாரத்தை இவங்க வந்திருக்காங்கன்னும் போது அது போன்ற நபர்களை தான் இவர்கள் ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு மாநிலத்திலையும் தலைவர்களாக நியமனம் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் தான் அண்ணாமலையை நியமனம் பண்ணியிருக்காங்க. இப்போ அண்ணாமலைக்கு அடுத்தது இன்னொருத்தர் நியமனம் பண்ணுறாங்கன்னா அதை விட பெரிய பொய்யனாக இருக்கணும் அப்படின்றது. அப்போ அதை விட பொய்ய பெரிய பொய்யன் பெரிய ஒரு டென்ட் மாஸ்டர்னு சொன்னால் கூல் சுரேஷ் தான்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.